வணக்கம். என்னோட லவ் ஸ்டோரி 3வது எபிசோட். சரி, நிறைய நண்பர்கள் எனக்கு தொடர்ந்து சொல்லுங்கண்ணா, ரொம்ப கேட்குறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குன்னு சொல்கிற சில காரணங்களால் சரி வாரத்துக்கு 2 முறை சொல்லலான்னு யோசிச்சு இப்போ இடையில ஒரு நாள் சொல்கிறேன். இப்போது என்னோடய லவர் வந்து காற்றை பிடிக்கிட்டு போனாங்க. இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓ நம்மக்கிட்ட விளையாடுறது இந்த பொண்ணுங்க தான். ஸோ விளையாட்டுக்கு காரணம் நமக்கு தெரியலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ என்னுடைய மொத்த காதலுடைய நாட்கள் பார்த்திங்கன்னா 1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷம் போச்சு. ஸோ 2 வருஷத்தையும் நம்ம முழுசாக சொல்ல முடியாது, உங்களுக்கே தெரியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணி உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பொண்ணை சைட் அடித்தாகணும், அந்த பொண்ணு மனசில் நம்ம இருக்கமான்னு தெரிஞ்சாகணும். இப்போ இதுக்கு இடையில தான் எங்கள் ஏரியாவில் எங்கள் தெருவில் வந்து முத்துமாரியம்மன் கோவிலில் திருவிழா நடந்துச்சு. பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், வருத்தப்படாத வாலிபர் சங்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து விஜய் இவர் சிவகார்த்திகேயனும் சூரியன் என்ன நாட்டுலையும் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பட் நாங்கள் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து கொஞ்சம் டீசன்ட் பாய். ஏன்னா விஜய் ரசிகர் டீசெண்டான ஆள். ஏன்னா நாங்கள் வந்து தண்ணி அடிப்போம், ஆனால் ஏரியாக்குள்ளே அலப்பறம் பண்ண மாட்டோம். சைட் அடிப்போம், ஆனால் ஏரியாக்குள்ளே சைட் அடிக்க மாட்டோம். எங்கள் ஏரியா பொறுத்த வரைக்கும் நாங்கள் நல்ல பசங்க அப்படி காட்டிக்கிடுவோம். இப்போ வரைக்கும் நாங்கள் நல்ல பசங்களாக தான் இருக்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ஏரியாக்குள்ளே கோயில் திருவிழா வரும்போது சரி இப்போ தானே நம்ம கெத்தெல்லாம் காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் எப்போவுமே நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா, அதாவது இப்போ ஜென்சி கிட்டு 2K கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுன்னா ஃப்ளெக்ஸ் போர்டு வைக்கிறாங்க. பட் நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா செவத்தில் வந்து விஜய் படத்தை வரைஞ்சி விடுவோம், பெயிண்டிங்கில் வரைஞ்சி விட்ருவோம். ஏன் அதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, அந்த பெயிண்ட்டு நம்மளாக அழிச்சாதான் உண்டு, அதில் அதுக்கு மேலே யாராவது ஏதாவது ஒட்டினா தான் உண்டு, தானாக அழியாது. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு நம்ம வரைகிற பெயிண்ட்டு அப்படியே இருக்கும். ஸோ நாங்கள் எங்களுக்குன்னு கோயில் திருவிழாவுக்கு எங்களுக்குன்னு ஒரு செவர் கொடுத்துருக்காங்க. அதில் நாங்கள் வந்து விஜய் படத்தை வரைஞ்சி கெத்தாக எங்கள் பேரெல்லாம் போட்டு, ஏன்னா அந்த விஜய் மன்றத்துக்கு நான் தான் தலைவர். முள்ளில் வளர்ந்தவன் நண்பர்கள் அன்பு குழு விஜய் குரூப்ஸ், எங்கள் மன்றத்துக்கு நான் தான் தலைவர். அப்போ நாங்கள் கஷ்டப்பட்டு அப்படியே விஜய் படத்தெல்லாம் வரைஞ்சிட்டு போஸ்டர்லாம் ஒட்டிட்டு, இப்போ இந்த தடவை என்ன பண்ணுவோம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, ஏன்னா அங்கே இருக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் இது பண்ணணுமே அப்படின்ட்டு ரஸ்னாலாம் கொஞ்சம் கலக்கி பால் குடம் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்தோம். அப்புறம் நான் வந்து கொஞ்சம் ஐடியா கொடுத்தேன், ஏய் மாப்பிள்ளை நம்ம ஏரியாவில் வந்து இருக்கிற எல்லாத்துக்கும் முளைப்பாரி எடுக்கிறவங்களுக்கு முத்துமாரியம்மன் படத்தை வந்து ஃப்ரீயாக கொடுப்பேன்டா அப்படின்னு ஐடியா கொடுத்தேன். அதில் ஒரு சுயநலம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மாலும் முளைப்பாரி எடுக்கும். அப்போ நம்ம கொடுக்குற படம் அவங்க வீட்டுக்கு நம்ம ஞாபகார்த்தமாக போகும் அப்படின்ற ஒரு சுயநலத்தில் நம்ம ஃப்ரெண்டுகளுக்கு ஒரு ஐடியா கொடுத்தேன். மாப்பிள்ளை இந்த மாதிரி முளைப்பாரி எத்தனை பேர் எடுக்கிறாங்களோ ஒரு 50 பேர்னா 50 பேர், 100 பேர்னா 100 பேர்த்துக்கும் படம் கொடுப்பேன்டானோடனே அவங்களும் சரின்ட்டு எல்லாத்துக்கும் முளைப்பாரி எடுக்கிறவங்களுக்குலாம் நாங்கள் முத்துமாரியம்மன் படம் கொடுத்தோம். கொஞ்சம் அப்படி இப்படின்னு பயங்கரமாக இது பண்ணோம். அந்த விழா கமிட்டியே எங்களை பார்த்து பாராட்டுற லெவலுக்கு நாங்கள் பண்ணோம். ஸோ இப்படியே எங்கள் காதல் மலர்ந்துச்சு. அவங்க வைக்கப்பட நம்ம பட் என்ன, நானும் என் வாயால் அவங்கள I love யூன்னு சொல்லலை, அவங்களும் என்கிட்ட வந்து I love யூன்னு சொல்லலை. ஆனால் இப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. பட் இருந்தாலும் மனசு படபடப்பாக இருந்தது. ஏன்னா நம்ம தான் 90 கிட்ஸ் ஆச்சே. இன்றைக்கி தான் 2K kids எல்லாம் வந்து டப்புக்கு டப்புக்குன்னு ஃபோன் நம்பரை கொடுத்துட்றாங்க, டப்புக்கு டப்புக்குன்னு தேட்டரு பீச்சுன்னு கூட்டி போயிடுறாங்க. அன்னைக்கெல்லாம் நாங்கள் அப்படி இல்லை. பேசுறதுக்கு பல வாரங்கள் யோசிப்போம், நிமிர்ந்து பார்க்கறதுக்கு பல மாதங்கள் யோசிப்போம். அப்படி இருந்த காலம். ஸோ இப்போ மறுபடியும் வியாபாரத்துக்கு கிளம்புறேன். நான் முதல் முதலில் கவிதை எழுத, எனக்கு கவிதையும் எழுத வருன்றதுக்கான ஒரு தருணம் அப்போ தான் மலர்ந்தது. அப்போ மதுரை செல்லூரில் ஒரு மார்க்கெட்டில் அப்போ நான் கடை போட்டிருக்கேன். கடை போட்டுட்ருக்கையில் அன்றைக்கி நல்லா ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன். அப்போது என் கண்ணுக்கு எட்டின தூரத்தில் ஒரு பொண்ணு அழகாக அப்போ தான் குளிச்சுட்டு அப்படியே தலையை விரித்து போட்டு யாரோ ஒரு பையன் கூட போயிட்டுருக்கு. அவங்களுடைய பேக் சைட்டில் தான் நான் பார்க்குறேன். ஏன்டா டேய் லூசு பயலே, ஒரு பொண்ணை காதலிச்சுட்டு ஏதோ ஒரு பொண்ணை பற்றி சொல்கிறேடா லூசு பயலே அப்படின்னு நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக சொல்கிறது என் காதில் கேட்குது, புரியுது. அதாவது நான் இப்போ ஏன் இதை சொல்ல வரேன்னா, காதலிச்சிட்டாலே எதுவுமே எல்லாமே கவித்துவமாக இருக்குன்றதை உங்கள் இந்த இடத்துல சொல்ல வரேன். ஏன்னா அந்த பொண்ணோட மூஞ்சியை நான் பார்க்கல, அந்த பொண்ணுடைய பின்னாடி அந்த கூந்தல் அழகை தான் பார்த்தேன். பார்த்த அடுத்த செகண்டு ஒரு கவிதை எழுதுறேன். விரிந்த கூந்தலில் என்னை மறைத்த பெண்ணே, உன் முகவரியை தேடி அலைகிறேன், உன்னை காண அல்ல உன்னுள் தொலைந்த என்னை காண அப்படின்னு ஒரு கவிதை எனக்குள்ளே தோணுது. அட நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் நம்மளால் பார்க்கலாம் போய் அப்படியே பார்த்துட்டு இப்போ இங்கே தான் ஒரு சின்ன ட்விஸ்ட்டு. என்னோட நண்பர் பாஸ்கர்னு ஒருத்தர் இருக்காப்புல, அண்ணே அண்ணே இந்த மாதிரி நான் ஒரு கவிதை யோசிச்சேனே. ஏன்னா அவருக்கு என்னோடய லவ் மேட்டர்லாம் தெரியும், நான் ஒரு பொண்ணை அந்த மாதிரி பார்க்குறேன் வைக்கிறேன்னு தெரியும். அவர்கிட்ட போய் நான் சொல்கிறேன், ஏண்டா என்னடா சொல்கிற அப்படிங்கும்போது இந்த மாதிரி நான் கவிதை எழுதுனேன்னு அந்த கவிதையை நான் சொல்கிறேன். அவர் அடுத்த செகண்டு டேய், இதெல்லாம் காதலிக்கிறவங்க எப்படி காதலிக்கிறவங்க எல்லாருமே சாதாரணமாக சராசரியாக காதல் கவிதை எழுதுறதாண்டா, காதல் முடிஞ்சு போச்சுன்னா கவிதையும் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு அவர் தான் அன்னைக்கு என்னை ட்விஸ்ட் பண்ணி விட்டார். ஸோ இப்போ இந்த இடத்துல தான் எனக்குள்ளே இருக்கிற ஒரு கவிஞன், கதாசிரியர், சினிமாக்காரன் இந்த இடத்துல தான் முழிச்சு பார்க்குறான். இப்போ புரியுதா நான் ஏன் இந்த கதையை சொல்ல வரேன்னு? ஏன் காதலிச்சுட்டா தான், காதலிச்சா கவிதை வரும், காதல் முடிஞ்சிட்டா கவிதை வராதா? நான் இதையே தொடர்ந்து பண்ண பார்க்குறேன், பண்ணுறேன் பாருங்கன்ட்டு அன்னைக்கு எடுத்த முடிவு தான் இந்த சினிமா லைன். ஸோ இல்லை, நான் தொடர்ந்து கவிதை எழுதுவேன் அப்படின்னு அன்னைக்கு இருந்து கவிதை எழுத ஆரம்பித்தேன். சரி, இதை ரொம்ப நாளைக்கு நீட்டிக்க கூடாது, கண்டிப்பான முறையில் நம்ம அந்த பொண்ணுக்கிட்ட நம்மளோட காதலை சொல்லி ஆகணும். எப்படி? ஏன்னா அந்த பொண்ணு கொஞ்சம் பேசிக்க கொஞ்சம் வசதியான பொண்ணு. ஸோ நம்ம காதலை அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியே ஆகணும். இது எஸ்ஆர்னோ தெரிஞ்சாகணும். ஏன்னா நம்ம பக்கமே அந்த பொண்ணை நினச்சிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாதுல்ல அப்படின்னு முடிவெடுத்த தருணம். அந்த பொண்ணு வேணும்னு முடிவு பண்ணி அந்த பொண்ணு நம்மளை லவ் பண்ணுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த பொண்ணுக்காக சில வேலைகள்லாம் செஞ்சாகணும்ல. ஏன்னா நம்மளுடைய தொழில் தரத்தை கூட்டணும். அப்போது அந்த பொண்ணுக்கிட்ட I love யூன்னு சொல்லலான்னு முடிவு பண்ணிட்டேன். அப்போது எப்படி சொன்னேன்னு தெரிஞ்சுக்க வேணாமா? வெயிட் பண்ணுங்கள், அடுத்த வாரம் சொல்கிறேன்.